சம்புமா முனிவர் சிவபெருமானை நோக்கி வேள்வி நடத்துகிறார். அந்த வேள்வியின் போது சிவபெருமான் மேலிருந்து நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அங்கிருந்து ஒரு துளி வந்து நெருப்பிலே விழுகிறது. அந்த துளியிலிருந்து, நெருப்பு துளியிலிருந்து வெள்ளை குதிரையிலே வாளோடும் கிரீடத்தோடும் ஒரு வீரன் பிறக்கிறான். அவன்தான் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. அவர் யாரை திருமணம் செய்கிறார் என்றால் மந்திரமாலை என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். அந்த மந்திரமாலைக்கு நாலு பேர் பிள்ளைகள் பிறக்கிறார். அந்த நாலு பேர் ருத்ர வன்னிய மகாராஜா இவர்கள் எல்லாம் சேர்ந்து படையெடுத்து வாதாபியை வெல்லுவதற்காக, கொல்லுவதற்காக கிளம்பி போகிறார்கள். இவர்கள் போகும்போது அந்த குறுக்கே இருந்த கடல் தாமாக வழி விடுகிறது, திறந்து வழிவிடுகிறது. இவர்கள் எல்லாம் போய்விடுகிறார்கள். அந்த நேரத்திலே ஒன்று நடக்கிறது. இவர்கள் கூடவே ஒரு நாய் வந்திருக்கிறது. எங்கு போனாலும் ஒரு நாய் கதை வந்து விடுகிறது. அதனால்தான் அவர்களுக்கு அந்த எண்ணம் சிந்தனை இருக்கிறது போல். ஆகவே அந்த நாய் கடலை தாண்டுவதற்குள்ளாக கடல் மூடிக்கொள்கிறது. உடனே நாய் மறுபடியும் அந்த ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜாவுடைய அரண்மனைக்கு போய்விடுகிறது. அந்த மனைவிமார்கள் நாயை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறார். என்ன அதிர்ச்சி அடைகிறார்கள் என்றால், நாய் மட்டும் திரும்பி வந்து விட்டது, வாதாபி நம் புருஷன்மார்களை எல்லாம் கொன்று விட்டான் போலும், ஆகவே மாமனாரும் வரவில்லை, நம் கணவன்மார்களும் வரவில்லை, அவர்களை வாதாபி கொன்று விட்டான் என்று அவர்கள் உணர்ச்சி வயப்பட்டு உடன்கட்டை ஏறி செத்து போய்விடுகிறார்கள். நாலு பேரும் காலி. இங்கே வாதாபியை எதிர்த்து போர் நடக்கிறது. கடுமையான போருக்கு பிறகு வாதாபியை ஸ்ரீ ருத்ர வன்னிய மகாராஜா கொலை செய்து விடுகிறார். வாதாபியுடைய ரத்னபுரியில அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் கொலை செய்துவிட்டு அங்கே பெண்களையும் கொலை செய்கிறார்கள். நாலு பெண்கள் மிச்சமாக்கி விடுகிறார்கள். இந்த நாலு பெண்களும் அசுர வடிவத்திலே இல்லாமல் மனித வடிவத்திலே இருந்ததனால் அவர்களை மட்டும் அழைத்துக் கொண்டு இந்த மகாராஜா தன்னுடைய தேசத்திற்கு திரும்புகிறார். அப்படி தேசத்திற்கு திரும்புகிற போது அங்கே போனதும் தன்னுடைய மனைவிமார்கள் இல்லை என்று அறிந்ததும் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி அதற்கு பிறகு இந்த நாலு பேரையுமே யார் அசுர பெண்கள், இவர்கள் வாதாபியுடைய வாரிசுகள், வாதாபியைத்தான் கொன்றார்கள். அந்த வாதாபி வீட்டு பெண்களை இவர்கள் அழைத்து போய் அங்கே மறுபடியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். குழந்தைகள் பிறக்கிறார்கள். அதிலே அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் பிறகு இங்கே ஆட்சி புரிகிறார்கள் என்றெல்லாம் அந்த கதையிலே புராணத்திலே வருகிறது.
இந்த புராணம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது, அல்லது வருடங்களே தெரியாது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்போது எழுதப்பட்டதோ அந்த காலத்திற்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு இளைஞர்களை இழுத்து போகிறார்கள். அந்த சிந்தனை எவ்வளவு கேவலமான ஒரு நிலைமைக்கு முற்போக்காக இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்கு வா என்று அழைத்து போகாமல், இரண்டாயிரத்தி இருநூறாம் ஆண்டுக்கு வா என்று அழைத்து போகாமல், கம்ப்யூட்டர் யுகத்துக்கு வா என்று அழைத்து போகாமல், கற்காலத்திற்கு வா, புராண காலத்திற்கு வா என்று அழைத்து போய் அவர்களை மூடர்களாக்க விரும்புகிறார். வழியிலே காலை நீட்டி வம்புக்கு இழுத்தால் போர் நடக்கும், சண்டை நடக்கும். ஓட் போலரைசேஷன் என்பது நிகழும், வாக்கு வங்கி திரளும் என்று கணக்கு போடுகிறார்கள். ஆகவேதான் திரைப்படத்திலே வருகிற வடிவேலை போல, நீ என்னதான் என்னை அடித்தாலும் நான் உன்னோடு சண்டைக்கு வர தயாராக இல்லை, அடித்துவிட்டு போ என்று சொல்லுகிற மனநிலையில்தான் இன்றைக்கு திருமாவளவன் இருக்கிறார். தனிப்பட்ட முறையிலே எனக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையே, எப்படி உங்களால் இப்படி ஆவேசப்பட முடிகிறது? எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் உண்மையிலேயே தனிப்பட்ட பிரச்சனை இருக்காது. இயக்குனர் வந்தவுடனேயே ஆவேசமாய் சண்டை போடுங்கள் என்றதும் அவர்கள் ஆவேசமாக சண்டை போடுவார்கள். அது எவ்வளவு போலித்தனமானதோ அப்படித்தான் அப்பாவி மக்களை ஏமாற்றுவதற்காக எங்கள் மீது நீங்கள் காட்டுகிற ஆவேசம் கூட உண்மையில்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சி. நமக்கு ஆதரவாக அரசு செயல்பட்டதாக சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். உண்மை அதுவா? ஆளுங்கட்சி கூட்டணியிலாக விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் சொன்னதும் செயல்படக்கூடிய அளவுக்கா காவல்துறை இருக்கிறது? அம்மாவுடைய ஈகோவை டச் பண்ணதனால் வழக்கு. அம்மாவுடைய ஈகோ முடிந்தால் வழக்கு போடு, கவலை கிடையாது, பதினொன்றரை மணிக்கு பேசுகிறேன் என்ற சவால் திருமாவளவனுக்கு எதிரான சவால் இல்லை. அம்மாவுக்கு எதிராக நீங்கள் சவால் விட்டால் காவல்துறை கைகட்டியா நிற்கும். இருபத்தைந்து விழுக்காடு நிலையான வாக்கு வங்கியை வைத்திருக்கிற திமுக அதிமுகவே லொட்டு லொசுக்கு கட்சிகளை எல்லாம் சேர்த்து, சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் சேர்த்து ரெண்டு சதவீதம், ஒரு சதவீதம், அரை சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருக்கிற கட்சிகளை எல்லாம் சேர்த்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடிகிறது. ஒரு சதவீதம் கூட வாக்கு வங்கி இல்லாத ஒரு கட்சி, அதற்கு வாய்ப்பே இல்லாத லெட்டர்பேடுகளை எல்லாம் சேர்த்து சாதி உணர்வை தூண்டி தமிழகத்திலே ஆட்சியை பிடித்து விட முடியும் என்று கனவு காணுவதை போல ஒரு அறிவார்ந்த செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது.